Mega twenty four நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் வி சிந்து. மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மெனரோஜியா, அதாவது ஹெவி ப்ளீடிங்காக இருக்கும். இது வந்து அதாவது ப்ரொலாங்டு டைம், அதாவது ரொம்ப நாட்கள் வந்து ப்ளீடிங் இருக்கக்கூடிய கண்டிஷனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு நோட் சொல்லிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ப்ளீடிங் வந்து இருக்கும் பொழுது நம்ம துவர்ப்பு தன்மையான பொருட்களை வந்து கொடுக்கும் பொழுதே அந்த ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்று ஸ்டாப் ஆகும். அந்த மாதிரியான தன்மைகள் உள்ள பொருட்கள் தான் அசோகப்பட்டை, அத்திப்பிஞ்சு, அத்திப்பட்டை, இது போக வந்து மாதுளப்பழத்தோல், இந்த மாதிரி உள்ளது எல்லாமே அதிகப்படியான துவர்ப்பு தன்மை உள்ள பொருட்கள். இந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து நம்ம உணவுப் பொருட்களை வந்து நம்ம இந்த ப்ளீடிங் டைமில் சேர்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே அதிகப்படியான ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்றுலேருந்து நம்ம தவிர்க்கலாம். இந்த ப்ளீடிங் வந்து அதிகமாகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு உமனுக்கு வந்து ஏமெனோரியா, அதாவது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வந்து ஆப்சண்ட் ஆகுதோ அவங்களுக்கு மெனரோஜியா அப்படிங்கிற ஒன்று காமனாக தான் இருக்கும். ஏன்னா மூணு மாதம் நான்கு மாதமாக அவங்களுக்கு அந்த ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்றே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய ப்ளீடிங் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சாறு நாட்களுக்கு மேலே தான் இருக்கும். இது போக இது எட்டு நாளைக்கு மேலே போகுது, இல்லை ஒரு பத்து நாளாக எனக்கு வந்து ஹெவியாக ப்ளீடிங் ஆகுது, பத்து நாள்லேருந்து நிற்கவே இல்லை அப்படிங்கிற கண்டிஷனை தான் நம்ம இப்போ மெனரோஜியா அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து அப்நார்மலாக ப்ளீடிங்கை தவிர ஒரு சில பர்சன்ஸ்க்கு வந்து யாருக்கெல்லாம் அயன் வந்து கம்மியாக இருக்கோ, அதாவது ஹீமோக்ளோபினோட அளவு ஆறோ இல்லை ஏழோ இந்த மாதிரி லெவலில் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வரக்கூடிய ப்ளீடிங் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகப்படியாக தான் இருக்கும். ஓகே, இந்த ப்ளீடிங் வருது, அப்போ என்ன மாதிரியான அறிகுறி எல்லாமே இருக்கும், எந்த மாதிரியான குறிகுணங்களை வந்து நம்மக்கிட்ட வந்து பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து நான் நாப்கின் வந்து மாற்றிட்டே இருக்கேன், என்னால் வந்து மாற்றாமல் இருக்க முடியல, இது இல்லாமல் எனக்கு வந்து நான் ஏதாவது கொஞ்சம் ஹெவியாக வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னா அந்த வரக்கூடிய உதிரம் வந்து எனக்கு ரொம்ப கட்டி கட்டியாக வருது, ஸோ வந்து வேலை செய்ய வேலை செய்யவும் என்னால் முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அவங்களுக்கு வரக்கூடிய ப்ளீடிங்கே வந்து ரொம்ப கிளாட் கிளாட்டாக வருது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு கிளாட் கிளாட்டாக ப்ளீடிங் ஆகும்போது என்ன ஆகும், ஒன்று ரொம்ப டயர்ட்னஸ் ஆகிடுவாங்க, ரொம்ப ஒரு டிஸினஸ் மாதிரி இருக்கும், அவங்களோட அன்றாட வேலையே அவங்களால ப்ராப்பராக வந்து செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான குறிகுணங்கள் இருந்தது அப்படின்னாலே அது மெனரோஜியாக்கான ஒரு குறிகுணங்களாக தான் இருக்கும். இது என்ன காரணத்தினால வருது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது மெயினாக வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதெல்லாம் தவிர ஹார்மோன் வந்து அவுட் ஆஃப் பேலன்ஸ்க்கு போயிடும். அதாவது ஈஸ்ட்ரோஜனும் ப்ரொஜெஸ்ட்ரானும் இம்பேலன்ஸாக இருந்தால் தான் அது ஏமெனோரியாவுக்கு போகும். இதில் ஈஸ்ட்ரோஜனும் ப்ரொஜெஸ்ட்ரானும் அதிகப்படியாக உருவாகும் போது அந்த எண்டோமெட்ரியம், அதாவது அந்த யூட்ரஸில் உள்ள அந்த லேயர், இன்னர் லேயர் அப்படிங்கிற ஒன்று அதிகப்படியாக க்ரோத் ஆகிடும். ஸோ அந்த க்ரோத் ஆன அந்த எண்டோமெட்ரியம் எல்லாமே உறிஞ்சி வெளியில் வரும்பொழுது அதிகப்படியான ப்ளீடிங்கும் கொடுக்கும், அது ரொம்ப நாட்கள் இருக்கும். ஸோ இவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இல்லாமல் ஹார்மோன்ஸ் ரொம்பவே அவுட் ஆஃப் பேலன்ஸ்க்கு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். இது போக ஹார்மோன் இம்பேலன்ஸ் இல்லாமல் ஒரு சிலருக்கு யூட்ரைன் ஃபைப்ராய்டு அப்படிங்கிற கண்டிஷன் இருக்குது அப்படின்னாலுமே அவங்களுக்கு வரக்கூடிய ப்ளீடிங் வந்து ப்ளீடிங் வந்து நார்மலாக தான் இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு அந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த மாதிரி வந்து யூட்ரின் ஃபைப்ராய்ட் கேஸ்க்கு வந்து போயிட்டே இருக்கும். இது இல்லாமல் வந்து யூட்ரின் பாலிப்ஸ் அப்படிங்கிறது ஒரு சின்னதாக ஒரு கட்டி மாதிரி தான் ஃபார்ம் ஆகும். இவங்க சொல்லக்கூடியது எனக்கு ப்ளீடிங் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு, பட் ஆனாலும் வந்து அது ஸ்பாட்டிங் மாதிரி வந்துட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு சிம்டம் சொல்லுவாங்க. இது இல்லாமல் எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷனில் உள்ளவங்களுக்கு ப்ளீடிங்கும் ரொம்ப ஹெவியாக இருக்கும், அதனால் வரக்கூடிய வலியும் அதிகமாக இருக்கும். அந்த டியூரேஷன் அப்படிங்கிறது நார்மலாக இருக்கும். ஏன்னா எண்டோமெட்ரியம் அப்படிங்கிறது அங்கே ஃபுல்லாகவே இன்ஃப்ளமேஷன் ஆகி ரொம்ப வளர்ந்து இருக்கும்போது அது எல்லாமே நார்மலாக ரப்ச்சர் ஆகி வெளில வரும். ஸோ அவங்களுக்கு ப்ளீடிங் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக தான் இருக்கும். இது போக வந்துட்டு நிறைய பேருக்கு இப்போ கேன்சரஸ் க்ரோத் இருக்குது அப்படின்னாலுமே யூட்ரஸில் இருக்குனாலுமே அவங்களுக்கு அதிகப்படியான ப்ளீடிங் வந்து இருக்கும். இல்லை ஜெனட்டிக்காகவே ஒரு சிலருக்கு பிளட் ரிலேட்டடான டிஸார்டர்ஸ் வந்து இருக்கும். அதாவது ப்ளீடிங் ஆச்சுன்னா டக்குன்னு அரெஸ்ட் ஆகாது, அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் உள்ளவங்களுக்குமே ஹெவி ப்ளீடிங் வந்து இருக்க தான் செய்யும். இது போக நமக்கு காமனாக அயன் வந்து யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி உள்ள பர்சன்ஸ்க்கு ப்ளீடிங்கிறது கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். இதை வந்து இப்போ இந்த அதிகப்படியாக ப்ளீடிங் இருக்குது, இதை நம்மளோட உணவுப் பொருட்களில் எதெல்லாம் நம்ம சேர்த்து அந்த அந்த ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்றை வந்து நம்ம குறைக்கலாம் அப்படின்னு வாங்கிறத பார்க்கலாம். இப்போது நம்ம அசோகப்பட்டை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அசோகப்பட்டை அப்படிங்கிறது சூலகத்தோட, அதாவது யூட்ரஸில் உள்ள வெப்பத்தையும் அகற்றக்கூடியது, அதை உரமாகவும் வச்சுக்கக்கூடியது. இது போக வந்து அதுக்கு துவர்ப்பு தன்மை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த துவர்ப்பு தன்மை என்ன பண்ணுன்னா குருதியை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடியது. ஸோ இந்த அசோகப்பட்டையை வந்து நம்ம பவுடர் மாதிரி எடுத்து பாலில், அதாவது பசும் பாலில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அசோகப்பட்டை எடுக்கிறோன்னா அதை பசும் பாலில் நல்லா கொதிக்க வச்சு ஒரு நாளைக்கு மூணு நேரம், காலையில், மதியம், நைட்டு அந்த மாதிரி எடுக்கும்பொழுது ப்ளீடிங் அப்படிங்கிறது ஸ்டாப் ஆகும். இது எத்தனை நாள் எடுக்கலாம்? இந்த மாதிரி எனக்கு எப்போதுமே சைக்கிள் வந்தால் ஒரு மூணு நாள் ஆறு ஏழு நாள் அந்த மாதிரி ப்ளீடிங் இருக்கும் அப்படிங்கிற பர்சன் ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆனால் ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் எடுக்கிறது பெட்டர். இது மட்டும் இல்லாமல் மலைவேம்பாதி தைலம், மலைவேம்பாதி தைலம் அப்படிங்கிறது அந்த ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து பதினஞ்சுலேருந்து முப்பது எம்எல் நீராகாரத்தில் நம்ம கலந்து சாப்பிடும்போது அந்த ப்ளீடிங் அப்படிங்கிறது கரெக்டாக ஒரு ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறதுல நமக்கு ஸ்டாப் ஆகிடும். இது போக ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால யாருக்காச்சும் அந்த ப்ளீடிங் வந்து ரொம்ப ஹெவியாக போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இருக்காங்கன்னா அவங்க வந்து அசோகப்பட்டையும் தர்பை புல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது பச்சை புல் மாதிரி தான் இருக்கும். அந்த தர்பை புல் அசோகப்பட்டை ரெண்டுத்தையுமே நல்லா அடித்து ஒன்று ரெண்டாக அடித்து நம்ம பவுடர் மாதிரி வச்சுக்கலாம். இதை வந்து ஊறல் கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாம். ஊறல் கஷாயம்னா இப்போ நாளைக்கு காலையில் நம்ம எடுக்கணும் அப்படின்னா நைட்டே வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த பவுடர் வந்து அரைச்சி வச்சுருக்கிறத போட்டுட்டு சுடு தண்ணி நல்லா ஊற்றி வச்சிடணும். ஸோ அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து இறங்கிடும். அந்த தண்ணியை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இப்போ மதிய நேரம் எடுக்கணும்னா காலையிலே திருப்பி அந்த ஊறல் கஷாயம் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு குடிக்கும்போது அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய அந்த இர்ரெகுலர் ப்ளீடிங் ரெக் ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்று வந்து ஸ்டாப் ஆகும். இது ஃபஸ்ட்டு சைக்கிளே நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாமே கரெக்ட் ஆகிடும். ஸோ அடுத்த சைக்கிள் வந்து நார்மலாக வந்து ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்று ஹெவியாக போகாமல் இருக்கும்.
இது போக மூணு வகையான பட்டைகள் வந்து கிடைக்கும். ஆலம்பட்டை, இன்னொன்று அத்திப்பட்டை, அசோகப்பட்டை. இந்த மூணு பட்டைகளை வந்து ஒன்று ரெண்டாக இடித்து, அதாவது அஞ்சில் ஒரு பங்காக சுருக்கி கஷாய முறையில் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே அந்த துவர்ப்பு தன்மை அப்படிங்கிறது அந்த ப்ளீடிங்கை வந்து அக்யூட்டாக வந்து கரெக்டாக ஸ்டாப் பண்ணக்கூடியதாக இருக்கும். இன்னொன்று நம்ம வீட்டிலேயே கிடைக்கும் வாழைப்பூ, அதை நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கூட தெரியாது. இந்த மாதிரியான நேரங்களில் எந்த ஒரு பெண்மணிக்கு ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்று ரொம்ப அதிகமாக போதோ அந்த மாதிரியான நேரத்தில் வாழைப்பூவை வந்து அதனுடைய தோல் எல்லாமே நீக்கிட்டு அதை வந்து நம்ம சின்ன சின்னதாக ந நறுக்கி, அதாவது பசு மோரில் வந்து அடித்து காலையில் வந்து அதை வந்து வெறும் வயிற்றுல வந்து குடிக்கலாம். இந்த மாதிரி குடிக்கும்போது அந்த வாழைப்பூ அப்படிங்கிறது வந்து துவர்ப்பு தன்மை வந்து அதிகப்படியாகவே இருக்கும். ஸோ அந்த ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்று ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டாப் ஆக ஆரம்பிக்கும். இது ஒரு நேரம் போல் இந்த வாழைப்பூ மோரில் அடித்து குடிக்காமல் வாழைப்பூ வடை இல்லை வாழைப்பூவில் வந்து பொரியல் இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை மருத்துவமாக பார்த்தோன்னா வாழைப்பூ வடகம் அப்படிங்கிற ஒன்றே நம்மளோட சித்த மருந்துகளில் வந்து இருக்குது. ஸோ அந்த வடகம் அந்த மருந்து கிடைச்சதுன்னா அதை காலையில் ரெண்டு மாத்திரை, இரவு நேரங்களில் ரெண்டு மாத்திரை எடுத்தாலே உங்களோட ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்று ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகும். வாழைப்பூ மட்டும் இல்லாமல் வாழைப்பூ இல்லாமல் பிஞ்சு, அதனுடைய காய், இந்த மாதிரியான உணவுப் பொருட்களையுமே நம்மளோட உணவுகளில் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போக நிறைய பேருக்கு வரக்கூடிய டவுட் என்னென்னா, இந்த ப்ளீடிங் அதிகமாகுது, இந்த நேரத்தில் நான் வந்துட்டு ஒரு அயன் சம்மந்தமான ஒரு பழமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு கீரையோ எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு இன்னுமே ப்ளீடிங் வந்து அதிகமாக போகுமா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம அயன் ரிலேட்டடான ஃபுட்டு வந்து எடுக்கும்போது அது ப்ளீடிங்கை அதிகப்படுத்தாது. இது ஒரு மாதுளம் பழமாக எடுக்கிறீங்க, ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறீங்க, இல்லை ஒரு அத்திப்பழம் சாப்பிட்றீங்க, அது எல்லாமே எனக்கு ப்ளீடிங்காக ஆகுமா அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் ஆகாது. அது வந்து அந்த அந்த ப்ளீடிங் வந்து ஹெவியாக போகிறதுனால வரக்கூடிய அந்த டயர்ட்னஸ்ஸு, ரொம்ப வீக்காக இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த அயன் ரிலேட்டடான ஃபுட்ஸ் வந்து எடுக்கும்போது அது ப்ராப்பராக வந்து சரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி ப்ளீடிங் டைமில் உங்களோட ஹெல்த்துக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி எதனா ஒரு ஜூஸோ, மாதுளம்பழ ஜூஸு, இல்லை ஆப்பிள் ஜூஸு, இல்லை அத்திப்பழம் ஜூஸு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது போக வந்து நல்ல ஒரு ரெஸ்ட் அப்படிங்கிற ஒன்று கம்ப்ளீட்டாக வந்து தேவை. ஒரு போதுமான அளவு கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான அந்த யூட்ரஸோட அசைவுகள் அப்படிங்கிற ஒன்று தடுக்கப்படும். ஸோ அந்த ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்று நார்மலாக வந்து ஸ்டாப் ஆகும். இந்த மருந்துகள் போக அதாவது துவர்ப்பு தன்மையுள்ள பொருட்களான திரிபலா சூர்ணம் அப்படிங்கிறதுமே நீங்கள் உள்ளுக்கு வந்து சாப்பிட்லாம். திரிபலால கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றுமே வந்துட்டு சேர்ந்துருக்கு. மூணுமே வந்து துவர்ப்பு தன்மையுடையதான். ஸோ இந்த திரிபலாவை வந்து நீங்கள் காலையிலையும் மதியம், இரவு நேரங்கள், அதாவது மூணு நேரம் போல் மோர்லேயோ இல்லை தேன்லேயோ கலந்து சாப்பிடும்பொழுது இந்த மெனரோஜியா அப்படிங்கிற அந்த ஹெவியான ப்ளீடிங் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறதுக்கு இது பண்ணலாம். இந்த மருந்துகளோட திரிபலா சூரணம் அப்படிங்கிறது கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்று துவர்ப்பு தன்மையுள்ள பொருட்கள் வந்து சேர்ந்தது. ஸோ இந்த சூர்ணத்தை வந்து நம்ம காலையில், மதியம், இரவு நேரங்களில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தேன்லேயோ இல்லை மோர்லேயோ நம்ம கலந்து சாப்பிடும்பொழுது இந்த அதிகப்படியான ப்ளீடிங் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குறையும். ஸோ இந்த மாதிரியான மருந்துகளை வந்து நம்ம எடுக்கும்போது ஹெவி ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்றை வந்து நம்ம தடுக்க முடியும். இது மாதிரி இன்னொரு எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.